இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு ரொம்ப ரொம்ப சிம்பிளான டயட் ரெசிபி. டயட்ல உள்ளவங்க கண்டிப்பாக இதை சாப்பிடலாம். அதுக்கப்புறம் சுகர் பேஷண்ட்டு அவங்களுக்கும் இது ரொம்ப நல்லது. இது வந்து காலை டிஃபனுக்காக நான் பண்ணியிருக்கேன். காலை டிஃபனாகவும் சாப்பிட்லாம், மதியானத்துக்கும் சாப்பிட்லாம், இரவுக்கும் சாப்பிட்லாம், எல்லா வேலைக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ அதுக்கு என்ன தேவைன்னா, ஒரு 50 கிராம் அளவு பாசிப்பருப்பை ஊற வச்சுருக்கேன். இது வந்து கோதுமை ரவை. அப்புறம் கொஞ்சமாக கேரட்டு, பீன்ஸு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை. தாளிக்க சீரகம், கடுகு பருப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ சட்டியை காய வச்சாச்சு. அதில் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டாச்சு.